ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ஓட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா யார் இருக்கா அப்படிங்கிறதை பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஏன்னா இன்னும் அஃபிஷியல் ஓட்டிங் ஸ்டார்ட் ஆகலை, பட் அன்அஃபிஷியலில் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதை பற்றி ஒரு டிஸ்கஷன், யாருக்கு டைட்டில் இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் சாண்ட்ராவுடைய முகத்திரையை டர்ன்னு வியானா வந்து பார்த்தீங்கன்னா கிழிச்சு விட்டா, கானா வினோத்தோடைய தக்கு, வியானா அம்மாவுடைய சம்பவம், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக்கை போட்டுக்கோங்க. அதாவது பிடிச்சிருந்தா நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா வச்சு செய்ய போகிறோம் இன்னைக்கு அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ரெட் கார்டு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அன்வான்டாக கொடுத்துட்டு இவங்களை வந்து ஜனநாயகன் மற்றும் பராசக்தியுடைய ஆடியோ லான்ச்சை கவர் பண்ணணும், அதுக்காக என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு இருக்கிறதுலையே நல்ல ஸ்ட்ராங்கான பிளேயரை தூக்கி வெளியே போட்டு வச்சுட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸே விளையாண்டுட்டு இருக்காரு. டாஸ்க் கொடுத்துட்டு இப்போ வியானா உள்ளே போயிட்டு ரெட் கார்டு பற்றி பேசக்கூடாதுன்ட்டாங்க. ஏன்னா பேசுனா பெரிய கண்டென்ட் ஆகுங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். சாண்ட்ராவுடைய முகத்திரை இன்னும் கிழிஞ்சு தொங்க விடப்படும் அப்படிங்கிறது தெரியும். அதனால தான் பிக் பாஸ் என்ன பண்ணிட்டான், கம்முன்னு இருங்க அப்படின்ட்டான். அதாவது அவங்க பேச ட்ரை பண்ணும்போது கூட வியானா நான் உங்களுக்கு சொல்லி தான் நினச்சேன் பேசாதீங்க அப்படிமா, சபரி நீங்கள் கேட்காதீங்க அப்படின்னா. அதாவது உள்ளே இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயம் இருக்குது, நம்ம நடித்தது நாடகங்கிறது வெளியே தெரிஞ்சிருமான்னு சொல்லிட்டு. சபரி 2 தடவை கேட்டான் இன்னைக்கு வியானா கிட்ட. Sandra திருப்பி திருப்பி ரெஜிஸ்டர் பண்ணுறா, கேட்குறா. அரோரா வேற, அப்படி வெளியே என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா, நீங்கள் பார்த்தீங்களா ரெட் கார்டு கிட்டாங்க அப்படின்ற மாதிரி அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ பேசி கிடந்தது. ஸோ இந்த மாதிரி எதுக்குமே வந்து பதில் சொல்ல பிக் பாஸும் விடல, வியானாவும் வந்து பார்த்தீங்கன்னா பதில் சொல்லலை. ஓகே, ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றி கண்டிப்பாக நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். உங்கள் எல்லாத்துக்குமே சூப்பரான நியூஸ் வந்து காத்திருக்கு. என்ன அப்படின்னா, நான் திருப்பியும் நம்மளுடைய சோர்ஸை வச்சு வாட்டர்மெலனுக்கு வந்து அப்ரோச் பண்ணி பார்த்தோம். அவர் வந்து வீட்டுக்குள்ளே போயிட்டாராம். அதனால் வெளியே வந்த பிறகு நம்ம வேணால் அப்ரோச் பண்ணி பார்வதியுடைய நம்பர் வாங்குறதுக்கு ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா, இது ஒன்று. ப்ளஸ் அவங்க இப்போ டவுனாக இல்லை, பார்வதியும் கமருதீனும், அதையும் விசாரிச்சாச்சு. 2 பேருக்கிட்டையும் வாட்டர்மெலன் வந்து பேசியிருக்காரு. 2 பேருமே safe and they are okay. சரியா, அவங்க இப்போ ஒரு ஷோவுக்கு ஏதோ வந்து கமருதீன் வந்து கூப்பிட்டுருந்தாங்களாம், எங்கேயோ வந்து ஒரு திறப்பு விழாக்கு எங்கேயோ வந்து போகிறாங்களாம். ஸோ அதுக்கு அவர் போகிறாரு கமருதீன். இன்னொரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்வதிக்கும் வந்து அடுத்தடுத்து என்ன பண்ணலாங்கிற மாதிரி டிஸ்கஷன்ஸ் போயிட்டுருக்கு போல். ஸோ அதனால் they are okay. So இந்த வீட்டுக்கு வரக்கூடாதுங்கிறது ரூலு. பட் விஜய் சேதுபதி என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம். ஏன்னா ரெட் கார்டு கண்டஸ்டன்ஸ் இவ்வளோ தூரம் டிஆர்பியை பிச்சை எடுத்து தின்னுட்டு கடைசி கூடாமல் இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக ஃபினாலே ஸ்டேஜுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிற மாதிரி எனக்கு ஒரு லைட்டாக ஃபீல் ஆகுது. பட் தெரியல எனக்கு. பட் ரெட் கார்டு கண்டஸ்டன்ஸ் வரமாட்டாங்க. பட் மகத் கூப்பிட்டு ஒரு விஷயம் வந்து பண்ண மாதிரி கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் வேறு லெவலில் ஒரு சம்பவம் நடக்குங்கிறத நான் வந்து இங்கே ஃபீல் பண்ணுறேன். ஓகேங்களா? சரியா? அது வந்து என்னுடைய ஃபீலிங், ஒரு இன்ட்யூஷன் மாதிரி தான் வந்து எனக்கு தோணுது. ஓகே, வருவாங்கன்னு நான் 100% வாக்குறுதி கொடுக்க முடியாது. பட் நான் பேசுகிறது கண்டிப்பாக எஃபர்ட் எடுத்துகிட்டு இருக்கேன், ட்ரை பண்ணுறேன் அப்படிங்கிறது நான் பார்க்குறேன். ஏன்னா எப்பயுமே என்னுடைய ஸ்டைல் வந்து பார்த்தீங்கன்னா நான் யாருக்கிட்டையும் இப்போ அப்ரோச் பண்ண மாட்டேன். என்ன தான் நிறைய பேர் அப்ரோச் பண்ணியிருக்காங்க. ஓகே, எனக்கு நான் பெருமையாக பேசலை, எனக்கு அந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் கிடையாது. யார்கிட்டயா போய் நம்பர் வாங்கணும் அப்படிலாம் கிடையாது. எனக்கு ஆரி பிரதராக இருக்கட்டும், சேரன் சாராக இருக்கட்டும், மும்தாஸாக இருக்கட்டும், அப்புறம் எனக்கு பேசக்கூடிய நிரூபா இருக்கட்டும், தாமரை செல்வியாக இருக்கட்டும், இந்த மாதிரி நம்ம எல்லாருமே அவங்களா தான் எனக்கு வந்து பேசி உங்களோட வீடியோஸ் பார்த்தா நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து எனக்கு அந்த வரிசையில் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி கிட்ட தான் அசீமும் வந்து எனக்கு அவர் தான் பேசினார். பார்வதி மட்டும்தான் நானாக பேசணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா அவங்க எவிக்ஷன் ரெட் கார்டு, பிரதீப்பும் நான் ஆசைப்பட்டேன், பட் பேச முடியல என்னால். சரியா, 2 பேருக்கு ஆசைப்பட்டேன், பிரதீப்பும் பார்வதிக்கும். பட் இப்போ பிரதீப் முடிஞ்சிச்சு, பேசல. அதுக்கடுத்து நான் விட்டு அதுக்கடுத்து அவர் ஓகே ஆகிட்டார். பட் பார்வதி கிட்ட ஒரு வார்த்தை பேசிடலாம் அப்படின்ற ஒரு ஃபீல் வந்து எனக்கு இருக்குது. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஏன்னா அவ்வளோ ஒரு ரெட் கார்டு எவிக்ஷன் தேவையற்ற ஒரு விஷயம். நீங்கள் நந்தினியோட பேட்டி பார்த்துருப்பீங்க, பாரு இல்லைன்னா ஷோவே இல்லைடா வெண்ணைங்களா என்னடா புடுங்கிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி கேட்டிருக்காங்க. நானும் வந்து ஒரு கேஸ் ஃபைல் பண்ண பிக் பாஸ் மேலே. ஏன்னா அவங்க சொன்னது ஒன்று, செய்கிறது ஒன்று. உள்ளே வந்து நம்மளை ஒரு மனுஷனா கூட மதிக்க மாட்டாங்க, நம்ம போகிறேன்னு சொல்கிறப்ப விட மாட்டாங்க. அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் அது வந்து உளவியல் சார்ந்து எவ்வளோ தூரம் வந்து அது தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படின்ற முதற்கொண்டு எல்லா விஷயத்தையும் வந்து பேசியிருந்தாங்க. ஹோஸ்டிங் சரியில்லை, இந்த ஃபார்மேட் சரியில்லை அப்படின்ற எல்லா விஷயமும் வந்து பேசியிருந்தாங்க. ஸோ பார்வை ரெட் கார்டு கொடுக்காம நார்மலாக அனுப்பியிருக்கலான்ற மாதிரி அவங்க கருத்துக்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுருந்தாங்க. ஓகேவா? ஸோ அதெல்லாம் வந்து நம்ம பேச வேண்டியது. அடுத்து பார்வதி ஏன்னா அந்த சாண்ட்ராவுடைய கேமில் தொலைச்சிருக்கலாம். ஆனால் கானா வினோத் 3 தக்கு இன்னைக்கு தொடர்ந்து அடிக்கிறாரு. என்ன அழுது ஜெயிக்கிற மாதிரி ஏதாவது கேம் வச்சா Sandra தான் ஜெயிப்பாங்க, அழுது அழுது அப்படின்னு சொல்லி அது ஒரு போடு, ஒரு தக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எங்க சூப்பராக 2-3 பேர் இங்கே வந்து அனுப்பிச்சிட்டிங்க போலையே அப்படின்ற மாதிரி, 3 பேரா அப்படின்னு சொல்லி அது முழிக்குது அப்படியே. பார்வதி, கமருதீன், கனி அனுப்பிச்சிட்டிங்களே அப்படிங்குது. அப்புறம் அசால்ட்டாக சொல்லிட்டாரு, நடிக்கிற மாதிரியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஏதாவது இருந்தால், ஏதாவது டாஸ்க் வந்தால் கண்டிப்பாக சாண்ட்ராக்கு நல்லா வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி. எப்படி அடியை பாருங்க, அடி ஒவ்வொன்றும் வந்து இடி மாதிரி விழுந்திருக்கு. மூணுமே சரியான சம்பவங்க. கண்ணீர் போட்டி வச்சா, அழுகிற போட்டி வச்சா நீங்கள் தான், நடிக்கிற போட்டி வச்சா நீங்கள் தான், அப்புறம் 3 பேரும் வெளியே வச்சுருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஒரே போடு. காணா அவளும் ட்ரை பண்ணுறா காணா உடைக்கிறதுக்கு, இருந்தாலும் அவர் வந்து சீண்டை விட மாட்டுறாரு. இன்னைக்கு கூட ஃபன்னாக தான் பேசியிருக்காரு. ஹேட்ஸ் ஆஃப் கானா வினோத் அவர்களே, சிக்கிறாதீங்க, அவருக்கே தெரிஞ்சு செதறிடுவோன்ட்டு. அடுத்து வியானாவுடைய அம்மா கிட்ட வந்து இந்த இவங்க கேள்வி கேட்குறாங்க, நம்ம யார் பலூனு, ஆக்சுவலாக உங்க அம்மாவுக்கு அந்த பிளேயரை பிடிக்கும் அப்படின்ற மாதிரி இந்த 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 அம்மா சொல்லுவாங்கன்ட்டு. அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி அப்படின்னா பார்வை பிடிக்குமா உடனே இந்த சைடு திவ்யாவும் அப்படியா பாருவா அப்படின்றாங்க. ஆமாம் பாரு தான். கார் உதைச்சதெல்லாம் காட்டினீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குதுங்க. எவ்வளோ கேவலம் பாருங்க அந்த ஸ்கேம்ட்ராவும் பலூனும் காரில் எட்டி வச்சா அது காட்டின பிறகுமா அப்படின்றாங்க. ஏம்மா அவங்க போல்டாக இருக்காங்க தான்மா பிடிக்கும், அவங்க ரொம்ப சாலிடாக வந்து கேம் விளாண்டாங்க, அதனால தான் அவங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு மாதிரி சொன்ன உடனே மூஞ்சே மாறிடுச்சு. பலூன் பக்கம் ஒரு இது செத்து போச்சு, இந்த சைடு சாண்ட்ராவுடைய ஃபேஸ் செத்து போச்சு, ஆக மொத்தம் இவங்களோட ஃபேஸ் எல்லாம் தொங்கி போயிடுச்சு. சரியா? அடுத்து விக்ரம் இப்போ கன்ஃபெஷன் ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் ரொம்ப அழுதுட்டு இருக்காங்க. ஏன்னா Viyana வந்து போட்டு பொழந்துட்டா, விக்ரமுடைய கேம் ஒன்று ஒன்றா போட்டு பொழந்துட்டா, அதனால் பதிலே சொல்ல முடியல, அப்படியே வந்து நிற்கிறான். ஐயோ நம்மளோட எமோஷனல் கேம் எல்லாத்தையும் அடிச்சிட்டாலே, நம்ம ஆடுற மைண்ட் கேம் போட்டு எக்ஸ்போஸ் பண்ணுறான்னு சொல்லி பிக் பாஸ் போய் கதறிட்டு இருந்தான். பிக் பாஸ் வந்து சொல்லிட்டாரு, டேய் இவ்வளோ நேரம் வந்துட்டாள், அந்த 2 வாரம் தான்டா குண்டா இருடா அப்படின்ட்டார். உடனே சரின்னு சொல்லி சிரிச்சுட்டு வந்துட்டான். ஏன்னா விக்கல்ஸ் பண்ணும்போதே உன் காமெடி நல்லா இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருப்பான், ஒரு சில பேர் தான் நல்லா இருக்குன்னு சொல்லி அவன் பாராட்டியிருப்பான். அப்படி இருக்க அங்கெல்லாம் நீ வீடியோ போட்டல, அந்த மாதிரி இன்னும் பிக் பாஸ் ஒரு வாரம் 2 வாரம் கண்ணாடி கொடுத்துட்டு போடா மூதேவின்ட்டார். அது அங்கிட்டு போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இந்த சாண்ட்ராவை Viyana பொலகரா போட்டு, நீங்கள் என்ன இப்படி ஒரு கேம் ஆடுறீங்க, நீங்கள் தெரிஞ்சு தானே ஆடுறீங்க, ஹவுஸ் மேட்ஸ் அகைன்ஸ்டாக ஒரு கேம் ஆடுறீங்க அப்படின்னு சொன்னோடனே நான் அப்படிலாம் இல்லை இல்லை நான் உடனே எதுக்கு நீங்கள் திவ்யா ஃப்ரெண்டுக்காக நீங்கள் காப்பிக்காக நின்னீங்க, சண்டை போட்டீங்க, திவ்யாக்கா அப்படி நின்னீங்க, அப்புறம் திடீர்னு திவ்யாவுக்கு சண்டை போட்டீங்க எதிரா, எதுக்கு அப்படி பண்ணீங்க அப்படின்னு கேட்டதுக்கு பதில் இல்லை. ஆக்சுவலாக திவ்யா எனக்கு பிடிச்சதுனால நின்னேன், நான் ஃப்ரெண்டுனா கூட நிற்பாங்க, எப்போனாலும் ஏறி நிற்பேன், ஆனால் அடிக்கணும் ஆசைப்பட்டு அடிச்சிருவேன் அப்படின்னா. அடிச்சிருவீங்களா அப்படின்னா Viyana உடனே ஜேஜ் ஐயோ ஐயோ உதவிட்டோமே உண்மை அப்படின்ட்டு. அப்போது திவ்யா கூட நல்லா ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணி திவ்யாவை அடிச்சா. அப்புறம் கனியை வந்து பார்த்தாலே பயம் சொல்லிட்டு ஒரு கிரியேட் பண்ணி கனியை அமிச்சா. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி கமருதீனை வந்து நல்லா பழகுற மாதிரி பழகி அடிக்கிற நேரத்தை அடிச்சிட்டா. ஸோ ஆக மொத்தம் இவளுடைய எல்லா கேமையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒடிச்சு விட்டான். அங்கிட்ட உடனே சொல்கிறா Sandra, நீ இப்படிலாம் பண்ணாத, இப்படிலாம் எனக்கு வந்து அது கிடையாது, அது வேற மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, ஏ அப்படி தாண்டி பண்ணுவா, என்ன பண்ணுவ நீ, மூஞ்சி முகரையும் பாரு, நல்லா நடிச்சு ஊரை ஏமாத்திட்டு இருக்க மூதேவி, உனக்கு சீட்டு ஃபினாலேயில் மூஞ்சி முகரையும் பாரு, இதில் உன் புருஷன் வேற முட்டு கொடுத்துட்டு இருக்கான் வெளியே உட்காந்து, அவன் நடிக்க மாட்டான் அப்படின்ட்டு. எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்குங்க, அவங்க ஃபேமிலியில் அவங்க குழந்தைங்க பெரம்பு வச்சு அடிப்பாங்கன்னு சொன்னாங்க தெரியுமா, எங்கள் அப்பா அடிப்பாருன்ட்டு. அந்த ஒரு மன உளைச்சல்ல Sandra வந்து பார்த்தீங்கன்னா இவன் இந்த பேப்பர் ரோடியால தான் இப்படி இருக்கான்னு நினைக்கிறேன். கேவலம், கேவலத்தின் உச்சம். சீரியஸ்லி Sandra வந்து பார்த்தீங்கன்னா கத்துறது, எந்திரிச்சா எந்திரிக்க முடியல, மூச்சு வாங்குது அப்படின்னு சொல்கிறது, எதுக்குடா அப்போ பிக் பாஸ் கெடுக்கிறீங்க? ஒரு உரலை வாங்கி நல்லா கையில் கொடுத்து அப்படி அப்படி குத்திட்டு இருன்னு சொல்ல வேண்டியதானே ஓரமாக வீட்டில் உட்காந்து அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. சரி, coming back to the voting, யார் யார் என்னென்ன ஸ்டேஜில் இருக்காங்க, என்னென்ன ப்ராசஸ் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வேற லெவல். வினோத் அவர்கள் டைட்டிலை ருசிக்க போகிறார், சிம்மாசனம் வினோத்துக்குத்தான் அப்படிங்கிறது தான், எந்த கொம்புன்னு வர முடியாது அப்படிங்கிறது தான். ஸோ ரன்னருக்கு தான் போட்டி. வினோத் அவர்கள் 43% வாக்குகள் அன்அஃபிஷியலில், பார்வோடைய ஓட்ஸும் கண்டிப்பாக வரும். ஏன்னா பார்வோடைய ஒரிஜினல் ஃபேன்ஸ் போட மாட்டாங்க. பட் இருந்தாலும் சரி ஏதோ ஒன்று போடணும் அப்படின்னு சொல்லி பார்வோடைய ஃபேன்ஸ் இருப்பாங்களா, அவங்க வந்து வினோத் தான் போடுவாங்க கண்டிப்பாக. அடுத்து திவ்யா 23% 10,000 ஓட்டு. சபரி 7,000 ஓட்டு. ஸோ சபரிக்கு டைட்டில் ரன்னருக்கு வாய்ப்பு இருக்குது. விக்ரமுக்கு 4,000 ஓட்டு, Sandra வுக்கு 3,000 ஓட்டு, பலூனுக்கு அதெல்லாம் ஓட்டு இருக்காது. ஸோ அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஏன்னா பலூன் இந்த தடவை வரமாட்டாங்க. அப்படி இருக்கிறப்ப யார் டைட்டில் வின்னர்? வினோத். கோப்பையில் பேர் பொறிக்கப்பட்டது அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்குறோம். உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும்.